ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையிலே பலப்பட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள், அதன்படி நடவுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் முதல் வசனம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. ஆம் பிரியமானவர்களே, பெரிய வீடு அல்ல, நல்ல குடும்பமே நம்முடைய வாழ்க்கையின் சந்தோஷம், மகிழ்ச்சி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, கேட்ட வசனம், கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களுடைய பிரயாசம் விருதா. அநேகர் இதை எழுத்தின் பிரகாரமாக எடுத்துக்கொள்ளுகிறார்கள். வீடு என்றால் ஒரு கட்டிடம் என்று சொல்லி பார்த்து தங்களுக்கு ஆண்டவர் வீட்டை கட்டி கொடுக்கிறார் என்று குறைவான சிந்தனையோடு எளிமையான நிலைமையிலே சிந்திக்கிறார்கள். நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. வீடு என்றால் நல்ல குடும்பத்திற்கு அடையாளமாய் இருக்கிறது. அந்த வீட்டை, அந்த நல்ல குடும்பத்தை ஆண்டவர் தான் கட்ட முடியும். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய ஜனத்திற்கென்று அப்படிப்பட்ட நல்ல குடும்பங்களை வாய்க்க பண்ணுகிறார். சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம், ஆசீர்வாதம், பெலன் போன்ற நன்மைகள் இணைந்ததுதான் ஒரு நல்ல குடும்பம். உங்கள் வீடு பெரியதா இருக்கிறதா அல்லது உங்கள் குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இருபத்தி ஒன்பதாம் சங்கீதத்தின் பதினோராவது வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் ஒரு நல்ல குடும்பத்திலே காணப்பட வேண்டிய ஒரு நன்மையான காரியம். அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது பெரிய வீடு இருக்கிறது, ஆனால் அந்த வீட்டிலே சந்தோஷம் இல்லை, ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளுவதில்லை, கணவனுக்கும் மனைவிக்கும் பகை, பிரிவினைகள், பிள்ளைகள் ஒழுக்கமற்ற ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த வீட்டை கட்டி கொடுத்தார் என்று அவரை கனப்படுத்துவது விருதாவான காரியம். ஏனென்றால் அங்கே வீடு மட்டும்தான் கட்டப்பட்டிருக்கிறது, குடும்பம் கட்டப்படவில்லை. உங்கள் குடும்பம் எப்படி இருக்கிறது? நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தை வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லிவிட்டு, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். கர்த்தர் சீயோனில் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறதே. இதெல்லாம் இணைந்ததுதான் ஒரு குடும்பம். நல்ல உணவை சமைத்து தனியாய் அமர்ந்து சாப்பிடுவதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? உங்கள் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமாக இருக்கிறது? உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டி இருக்கிறாரா? உங்கள் குடும்பத்திலே சமாதானமும் சந்தோஷமும் இணைந்து காணப்படுகிறதா? நல்ல பலத்தோடு இருக்கிறீர்களா? சகலவித நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிறதா? அமைதியும் இளைப்பாறுதலும் காணப்படுகிறதா? அப்படி என்றால் உங்கள் வீட்டை, உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டியிருக்கிறார். அப்படி இல்லை என்றால் எங்கோ தவறி போயிருக்கிறீர்கள். தேவனோடு இணைந்து விடுங்கள். தேவ உறவிலே பலப்படுங்கள். ஆண்டவரே, என் குடும்பத்தை நீர் கட்டுவீராக, அன்பின் கயிறுகளால் கட்டுவீராக, சமாதானத்தை தந்தருளுவீராக என்று சொல்லி இந்த காலை வேளையில அவர் சமூகத்தில் மன்றாடுங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டுவார். மெய் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பெரிய வீடல்ல, நல்ல குடும்பமே நமக்கு அவசியம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எங்கள் குடும்பத்தை கட்டுகிறவர் நீர். அன்பிலே, ஐக்கியத்திலே, சமாதானத்திலே, ஒற்றுமையிலே எங்கள் குடும்பத்தை கட்டுவீரா. எங்கள் குடும்பத்தில் நீர் எப்போதும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துவீரா. நீர் எங்கள் குடும்பத்தை கட்டியிருக்கிறீர் என்று எல்லாரும் அறிந்து கொள்ளும்படி உம்முடைய கிருபையை எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே விளங்க பண்ணுவீரா. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த பாக்கியத்தை கொடுத்து நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவரே உங்கள் குடும்பத்தை கட்டுகிறார். ஆமேன்.